எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom.
பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கு இல்லைங்க?
பார்க்கறதுக்கு சூப்பராக தான் இருக்கு.
மைசூர் பேலஸ் ஆண்டா. நம்ம சேலத்து அப்ப பார்த்தங்க மைசூர்ல.
மைசூருக்கு போனி அப்போ பேலஸை பார்க்கல?
இப்ப சேலத்துக்கு மைசூர் பேலஸ் வந்திருக்கு.
ஆஹா,
நைட்டு 9 மணிக்கு நாங்க சேலம் வந்திருக்கிறோம். இப்ப எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, எதுக்காக வந்திருக்கோம்?
கண்டுபிடிங்க.
விகாஸ் தம்பிக்கு வந்து நாளைக்கு வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்காக வேண்டி வேஷ்டி சட்டை எடுக்க வந்திருக்கிறோம்.
பொங்கல் பர்ச்சேஸ். எப்படி எங்க பொங்கல் பர்ச்சேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓகேவா? எத்தனை மணிக்கு வரோம் பாருங்க.
என்ன அடிச்சு பிடிச்சி வரணும் பேச.
அடிச்சு புடிச்சு வந்திருக்கிறோம். ராம்ராஜ்ல போய் வேஷ்டி சட்டை எடுத்துட்டு வந்துடலாம். அப்படியே பயங்கர லைட்டிங் கூட இருக்குதுல. போத்தீஸு, அதுக்கப்புறம் சிவா டெக்டைல்ஸு, அதுக்கப்புறம் நம்ம மங்கள் அண்ட் மங்கள்.
புது பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற இந்த கடைங்களுக்கு முன்னாடி தாங்க ராம்ராஜ் காட்டன் கடை இருக்குது. இந்த கடைக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். ஏன்னா வேஷ்டி சட்டை அப்படின்னாலே ராம்ராஜ் தாங்க. மற்ற கடைகளை விட இங்கே பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் போனோம். அங்கே போனதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து ஒரு கருப்பு சர்ட்டும் வேணும்னு கேட்டிருந்தான். ஏன்னா ஏதோ டான்ஸ் ப்ரோக்ராமு, அதனால் எனக்கு கருப்பு ட்ரெஸ்ஸும் வேணுமா சர்ட்டும் வேணும்னு கேட்டான். வேஷ்டி எடுக்கிற ஐடியாவே கிடையாது எங்களுக்கு. ஏன்னா அவங்க அப்பா வேஷ்டியே அவன் கட்டிக்கிட்டோம், அதெல்லாம் நம்மக்கிட்டே வேஷ்டி இருக்குது, அந்த நம்ம வேஷ்டியே எடுத்து கட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக அதை வேஷ்டி எடுக்க வேண்டாம், சர்ட்டு மட்டும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நாங்கள் போயிருந்தோம்.
கலர் கலரா சட்டையா இருக்குது விகாஸ்.
38லையா? ஸ்லிம்லேயே கொடுக்கலாமா?
ஏண்டா சரியான கலர் கலரா இருக்குது விகாஸ். டேய், உனக்கு என்ன கலர் வேணுமோ அதை மட்டும் கேளு.
Red black.
ஆனால் கடை ஃபுல்லாகவே நல்லா கூட்டமாக இருந்துச்சுங்க. இன்னும் ஒரு வாரம் இருக்குது பொங்கலுக்கு. ஆனால் என்னன்னு தெரியல, கடை ஃபுல்லாகவே விகாஸ் மாதிரி இருக்கிற பசங்க தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு ட்ரையல் சர்ட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த சர்ட்டை அவனுக்கு கைக்கு வந்து லென்த்து பத்தலை. பாருங்கள், குட்டையாக இருக்குது கையே, அவனால் கை நீட்டமாக இருக்கிறது, கை பத்தலை. சரி நீங்கள் 40 சைஸ் எடுத்துக்கடா அப்படின்னு எங்கள் அப்பா பார்த்து சொல்லிட்டு இருந்தார். ஷோல்டர் இறங்கிருங்கப்பா 40 சைஸ் வாங்கினா அப்படின்னா, பரவாயில்ல நீ 40 வாங்குடா அப்படின்னு சொன்னார். சரி நான் போய் போட்டுட்டு வரேன்னு அதையும் ட்ரையல் ரூமுக்கு போனால் போய் 40 சைஸ் போட்டு வரத்துக்கு.
போட்டு பாரு, 40 சைஸ் போட்டு வந்து பாரு.
7 போயிடுச்சு சாமி, 42.
எதிரே இருக்குது.
சத்தியமா தெரியல தம்பி, நான் கேட்கறதுதான் போய்.
பொங்கல் செலிப்ரேஷன் ராம்ராஜ்ல. அம்மா, அப்பா, பொண்ணு, பையன். பொங்கலோ பொங்கல்.
ரெட் கலர் ஷர்ட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு வேஷ்டியுமே மேட்சிங்காக எடுத்துக்கிட்டான். ஏன்னா ரெட் கலர் வந்து மேட்சிங் சரியாக இல்லாட்டினா அப்புறம் செட் ஆகாதுமா, அதனால் நான் இங்கேயே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலர் வேஷ்டியுமே எடுத்துக்கிட்டான். ரெண்டுமே எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டோம். கிராக்ஸில் போய் அவனுக்கு செப்பல் வாங்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். செப்பல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க.
பிக்காசோ.
அதுவும் பர்டிகுலராக இந்த செப்பல் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த ஒரு மாதிரி பெரிய ஷூ சைஸில் இருந்துச்சு.
டேய், இது மாதிரி தான்டா அஜய் வாங்கினான்.
அந்த செப்பல் தான் அவன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டான்.
இது மாதிரி தானே வாங்கிட்டோம்.
இந்த செப்பல் தான். ஏன்னா அஜய் தம்பி வச்சுருக்காரு, இந்த செப்பல் போட்டிருக்கான், அதனால் அது நானும் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அந்த கிராஸ்க்கு கடைக்கே போயிருந்தோம்.
இது மாதிரி தானே அவன் வாங்கியிருந்தான். எனக்கெல்லாம் போட்டுக்கிறவன் நீ, உனக்கு பிடிச்சது வாங்கிக்கோ.
ஆனால் அங்கே போனாக்கா ஒரு ரேட்டை கேட்டால் பயங்கர ஷாக் ஆயிடுச்சு எனக்கு.
ஆ, அது மாதிரி தான் வச்சிருக்கிறீல்லடா.
இல்லை, ஜென்ஸுக்கு மட்டும் இல்லை, அங்கே வந்து லேடிஸ்க்குமே இந்த மாதிரி செப்பல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு செப்பலுங்க எல்லாமே.
இதெல்லாம் பொண்ணுங்க செப்பலுங்க.
ஆனால் எல்லாமே பயங்கர விலைங்க. அந்த செருப்புக்கு மேலே இந்த மாதிரி பட்டன் மாதிரி வச்சுக்கிறாங்க. அந்த பட்டனுக்குமே ஒரு பட்டன் ஒன்று 250 ரூபா, 300 ரூபா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பட்டனும் ஒவ்வொரு ரேட்டில் இருந்துச்சு.
புதுசாக இருக்குதா?
நான் போய் அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரதுக்குள்ளே இந்த செப்பலை எடுத்து போட்டு பார்த்துட்டான்.
ஆ, அதுவா?
இதுதான் எனக்கு பிடிச்சிருக்குது, நான் இந்த செப்பலை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் செப்பலோட விலையை கேட்ட உடனே நான் தான் முதல்ல வேண்டான்னு சொன்னேன். ஆனால் எங்கள் அப்பா கூட நீ எடுத்துக்கடான்னு சொன்னார். ஆனால் நான் வேண்டவே வேணாம்டா தம்பி அப்படின்ட்டேன். ஏன்னா 7000 ரூபாங்க அந்த செப்பல். 7000 ரூபாய் போட்டு செப்பல் போய் வாங்குறதா, வேணாண்டா அப்படின்னு சொல்லவும் ஓகேம்மா வேண்டாம் அப்படின்ட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் இந்த கடைக்கு அவங்க சட்டரை இழுத்து மூடுறதுக்கு வந்தாங்க ஃபுட்லேண்டில். அந்த கடைக்குள்ளார போய் அதுக்கப்புறம் ஒரு 1500 ரூபாய் 2000 ரூபாய் நினைக்கிறேன், அந்த ரேட்டில் வந்து ஒரு செப்பல் ஒன்று எடுத்துக்கிட்டு வந்துட்டான். எனக்கு என்னமோ அந்த செப்பல் வந்து கிராக்ஸில் இருக்கிற செப்பல் ரொம்ப விலை அதிகமாக தெரிஞ்சிச்சுங்க. அவ்வளோ விலைக்கெலாம் நம்ம செப்பல் எடுத்து போடுறதுங்கிறது டூ மச் அப்படின்னு நினச்சிட்டு தான் வேணாம் அப்படின்ட்டு. அது இல்லாமல் பசங்களை இப்போலேருந்தே நம்ம வந்து அவ்வளோ ரேட்டில் கொடுத்துலாம் விலை கொடுத்து வாங்கி ஒரு பொருளை கொடுத்துலாம் பழக்கக்கூடாது அப்படின்னு நான் யோசனை பண்ணேன். அதனால தான் நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு டைம் பார்த்தாக்கா மணி 10 மணிக்கு மேலாயிருச்சு. அதனால் நான் வீட்டுக்கு போய் சாப்பாடு ரெடி பண்ணுறேங்க, மாவு இருக்குன்னு சொன்னேன், வேணவே வேணாம் அப்படின்ட்டு நம்ம ரெகுலராக சாப்பிட்ற இந்த கடையில் தான் சாப்பிட்டோம் நாங்கள். அதாங்க ஆசை தோசை கடைக்கு முன்னாடி ஒரு கடை இருக்கும் இல்லைங்களா, அந்த கடையில் தான் போய் சாப்பிட்டோம். சூப்பராக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் கிளம்பி வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு வரத்துக்கு மணி 11:30 மணி ஆயிடுச்சு. அவ்வளோ லேட் ஆயிடுச்சு அன்றைக்கி மட்டும்.
பூ இங்கே எப்போ விலை கம்மியாக இருக்குன்னு நினச்சி வாங்கிட்டு முழம் 200 ரூவாயா வாங்கின்னு வந்தாங்க.
முளை 200 ரூபாயாம்மா?
ம்.
அடி கடவுளை.
நான் காலையில் வர்மம் செய்கிறதுக்காக வெளியில் போயிட்டு வந்தேங்க. அதுக்குள்ளே விகாஸ் தம்பி கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டார். அடுத்ததாக சகானா பொண்ணு தான் இருந்தா. ஏன்னா அன்றைக்கி வந்து பொங்கல் செலிப்ரேஷன் இல்லைங்களா, அதனால் சகானா பொண்ணு இந்த மாதிரி தான் ரெடி ஆகி போயிருந்தா. சகானா பொண்ணு போட்டிருக்கிற இந்த ஃபுல் ஃப்ராக் வந்து நம்ம டெய்லர் தைச்சி கொடுத்தது தாங்க, மேச்சேரி டெய்லரு. ஒரு சாரியை, நிர்மலாவோட சாரியை அப்படியே ஃபுல் ஃப்ராக்காக தைச்சிக்கிட்டோம். ரொம்ப சூப்பராக நல்லா இருந்துச்சு.
மயிலுவை ரூமுக்குள்ளே போக சொல்கிறோம், அது பாருங்களேன் போக மாட்டேன்னு நிற்கிது பாருங்களேன். மயில் போ, உள்ளே போ, உள்ளே போ மயிலு. பாரு அங்கே வச்சு அங்கே போ, நான் அங்கே பாரு வச்சுட்டாரு பாரு. போ போ மயிலு போ. ஆ நீ என்னத்தை உள்ளே கொண்டு வச்சினாலும் உள்ளே போக மாட்டேன்னு நிற்கிது. ஏ மயிலு, நைட்டு ஃபுல்லாக ஆட்டம் போட்டுட்டீல, அப்புறம் என்ன காலைல போய் ரெஸ்ட் எடு போ. வா இங்கே, இந்தா இந்தா இங்கே வா, இந்தா இங்கே பாருதா, இங்கே பாரு, இந்தா உள்ளே போட்டிருக்க போய் எடுத்துக்கோ. போ போ மயிலு.
போ.
மயிலு ஏய் இங்கே பாரு, உள்ளே போடி.
இங்க திறப்பான்னு பார்த்துக்கிட்டு
ஆ வா, திறக்குது, வெளியில் போகலான்னு கூப்பிடுது. ஏ மயிலு இங்கே பாருடி, பாருதா ஆளுக்கு முன்னே ஓடுறதுக்கு பாக்குது பாரு.
போ அங்கே.
உன்னை யார் போய் பிடிச்சிட்டு வர்றது? இன்னைக்கு நம்ம அத்தி மரத்தை பார்க்க வரலாம். ரொம்ப நாள் ஆகி போச்சு அத்தி மரத்தை பார்க்க. இந்த யானைக்காத அத்தி அவ்வளோ ஒன்றும் நிறைய காயும் வைக்கிறது இல்லை. காய் வச்சா அப்படியே வெம்பி போய் விழுந்துரும். அதனாலே நானும் பார்க்கறதே இல்லை. எல்லாத்தையும் வெட்டி விட்டுருக்குறோம் பாருங்க, கீழே எல்லாம் வெட்டி விட்டுட்டோம் போன ட்ரிப்பு. இந்த ட்ரிப்பு கிளையிலெல்லாம் காய் வச்சிருக்குது. இதா கிளை கிளையாக காய் வச்சிருக்கு. இது மாதிரி கிளை கிளையாக தான் வைக்கணும். நாங்கள் வெட்டி விடுறதுக்கு பயந்துக்கிட்டே வெட்டாம விட்டோம். ஆனால் இப்போ நல்லா காய் வச்சிருக்குது. இதுதான் எல்லா விட்டமின் சத்துக்களும் இருக்குது. டெய்லி ஒரு 2 காய் சாப்பிட்டா போதும். நமக்கு ரத்தம் இல்லாதவங்க, ரத்த சோகை இருக்கிறவங்களாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. அந்த அண்ணனை கூப்பிட்டு பறிக்க சொல்கிறேன். என்னால் வீடியோ எடுத்துக்கிட்டே பறிக்க முடியல. ஒரு 4 காய் இருக்குது, பறிச்சுட்டு போனால் விகாஸ் தம்பிக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த மரம் உங்களால் வைக்க முடியாட்டினாலும் நான் பாருங்க இன்னொரு அத்தி மரம் வச்சுருக்கேன். இந்தா இது வந்து நிறைய காய் வைக்கும். இந்த அத்தி மரம் கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் ஆக்சுவலாக வந்து டயானா அத்தி வச்சிங்கன்னா தான் அது வந்து சின்ன சின்ன காய் தான் காய்க்கும். ஆனால் அந்த காய் வந்து தான் கடைகளில் விற்கிற அத்தி காய் வச்சு அத்தி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த அத்தி பழம் அதுதான் டயானா அத்தின்னு சொல்லி கேட்டு வாங்கி வைங்க. இது ஏதோ ஒரு அத்தின்னு சொன்னாங்க, இதுவும் வாங்கி வச்சுருக்கேன். இது நல்லா குச்சி மாதிரி நிற்கிதுன்னு இன்னொன்று வாங்கி வச்சேன். ரெண்டுமே அப்படி தான் நிற்கிது குச்சி குச்சா. இது எப்படி வரும்னு தெரியல. கொஞ்சம் பெருசாக தானே காய் வைக்கும். ஆனால் அது நல்லா பெரிய மரமாகவே இருக்குது. என்னை கேட்டால் இன்னும் கூட அறக்கி விட்டுறலாம். கீழே இருக்கிற இலைகள் எல்லாத்தையும் அறக்கி விட்டால் தான் வெயில் படும். வேருக்கு வெயில் பட்டாதான் காய் காய்க்குன்னு சொல்கிறாங்க. அதனால இன்னும் கூட அறக்கி விட்டுறேன் காய் கொஞ்சம் விட்டதுக்கப்புறம்.
இப்பெல்லாம் மாமரம் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாமரமும் இது அது எல்லாமே ஃபுல்லாக பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் தேமோர் கரைசல் நம்ம தெளித்து விட்டோமா இல்லை வேருக்கு ஊற்றுனமாவும் இது வந்து நல்லா இதாக இருக்கும், பூலாம் கொட்டாமல் இருக்கும். ஓகே, நம்ம விலாங்காய் வந்து அப்பப்போ ரெண்டு ரெண்டு காய் கொட்டுது. இது நம்ம சப்போட்டா மரம். இந்த சப்போட்டா மரம் கீழாப்புல தொங்குதுன்னு சொல்லிட்டு அவர் எப்படி முட்டு கொடுத்துக்கிறாரு பாருங்களேன். தென்னை மரத்தோடைய ஓலை எடுத்துட்டு வந்து அந்த மரம் சோவாக்குது இல்லைங்களா, அடிமட்டை எடுத்து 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 தூக்கி நிறுத்தி இருக்கிறாரு. மரத்தை சுற்றி அப்படி நிறுத்திட்டாரு. கொஞ்ச நாள் நிறுத்தினா அது அப்படியே நின்றுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. பார்க்கலாம் நிற்கிதா அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்ம வெள்ளை நாவல். வெள்ளை நாவல் தாங்க ஏகப்பட்ட காய் பிஞ்சு எடுக்கிறது. அது சூப்பராக இருக்குது. ஆனால் வெள்ளை நாவல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது கருப்பு நாவலை விட. நிறைய காய் பூ எடுத்து நிறையா பிஞ்சு வச்சிருக்குது இந்த ட்ரிப்பு. காலையிலேயே வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து கோவக்காய் செடி நடுறேன்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த பந்தில் 2 கோவக்காய் செடி இருந்துச்சு. ரெண்டையுமே ஒட்டுக்கா கொண்டு வந்து நட்டாச்சு. இதுக்கு வந்து அந்த மரத்துக்கு போகிற தண்ணி வந்து அப்படியே இதுக்கு போகிற மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல நட்டு வச்சிருக்கிறோம். எப்போவுமே நம்ம தண்ணி ஊற்றுற மாதிரி வைக்கவே கூடாது. ஏன்னா மறந்துட்டோமாக்கா எங்கேயாவது ஊருங்களுக்கு போயிட்டோமாக்கா அப்புறம் அதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு ஆள்லாம் போயிடும். அதனால தண்ணி எடுத்து விட்டா மற்ற செடிக்கு போகும்போது அதுக்கும் பாயிற மாதிரி வச்சுட்டோமாக்கா நமக்கு தொந்தரவே இருக்காது. அதனால இங்கத்துல கோவச்செடி 2 வச்சாச்சு. இந்த இடத்துல ஒரே ஒரு தூதுவளையும் கொண்டு வந்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் பந்தல் போடணும். இன்னைக்கு வந்து சப்பாத்தி, எக் சப்பாத்தி தான் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த கொத்து பரோட்டா செய்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி நம்ம கொத்து சப்பாத்தி அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நைட்டு 2 சப்பாத்தி சுட்டு வச்சது அப்படி நின்று போச்சு. அந்த 2 சப்பாத்தி இது மாதிரி கட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம பொரிச்சிடலாம். சும்மா மிளகாத்தூள் போட்டு பெரட்டுறது தான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த கொத்து வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் முட்டை போட்டு செய்ய போகிறேன், அதனால என் பையனுக்கு கிடையாது. எப்படி
ம்.
இது ஒரு குருவி கத்திக்கிட்டே இருக்குது, அது பாருங்க கத்து கத்துதுன்னு குய் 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 அப்படின்னு கத்துது. ஓகேவா, கொஞ்சம் வந்து கரண்டி எடுத்துக்கிறேன்.
இன்னைக்கு ஸ்கூல் லீவு.
ஸ்கூல் லீவு கிடையாது. என்ன விகாஸ் ஸ்கூல் வீடியோ எடுக்கலாம்னு நினைப்பீங்க. ஸ்கூல் லீவு கிடையாது. அவன் நேற்றுக்கு வந்து நம்ம பொங்கல் செலிப்ரேஷனுக்காக போனான்ல, போயிட்டு ஐயா வந்து நல்லா ஆட்டம் போட்டான். கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை, நான் தூங்கும் போது கையை காலை உதற அளவுக்கு ஆட்டம் போட்டான். அதனால இன்னைக்கு கை கால்லாம் டயர்டா இருக்குது, இன்னைக்கு போகாம இன்னைக்கு டிமிக்கி அடிச்சிட்டான். இது மாதிரி நம்ம சப்பாத்தி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. வெங்காயம், தக்காளி, கேரட்டு, முட்டைக்கோசு, முட்டை, இது எல்லாத்தையும் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட போகிறோம்.
எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம். இப்பெல்லாம் வந்து நான் இஞ்சி பூண்டு வந்து இதில் போடுறதே இல்லை, அரைச்சி ஃப்ரிட்ஜில் வைக்கிறதே இல்லை. அப்போதைக்கு அப்போ இதே மாதிரி தட்டி போட்டுக்கிறது. நல்லா வதங்கட்டும். தக்காளி, இதுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு போட வேண்டிய மசாலா எல்லாத்தையும் போட போகிறேன். என்ன மசாலா?
என்ன மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இந்த இதுதான் என்ன இது கொத்தமல்லி தூள், இல்லைன்னா கரம் மசாலா, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம். எப்படா அதெல்லாம் கண்டுபிடிச்ச?
ஆமாம், எல்லா சமையலுக்கும் இதே தான் போடுறீங்க.
டேய், நீ என்ன படி படித்தாலும் இது வந்து கரம் மசாலா. நீ வந்து சைடாக வந்து கேட்ரிங் படிச்சுக்கிடா, நாளைக்கு எல்லாத்துக்கும் யூஸாக இருக்கும். எப்படி?
மக்களாக அவ்வளோ ஒன்றும் ஈடுபாடு இல்லை.
இல்லை கண்ணு, அம்மாவுக்கும் சமைச்சு தரலாம், ஒய்ஃபுக்கும் சமைச்சு தரலாம், எல்லாருக்கும் சமைச்சு தரலாம்.
ஓஹோ,
கையெல்லாம் அந்த கயிறு இழுத்து கையெல்லாம் சொர சொரன்னு ஆகி போச்சுங்க. ஆஹா, அதான் சரின்னு சொல்லிட்டு சரி அவங்க அப்பா சரி ஒரு நாள் இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டாரு. நாளைக்கு அமுச்சு வச்சிடறேங்க. ஆ சரிங்க, ஓகேங்க. நான் பேசுனது அவங்க ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஏன் இன்னைக்கு காசு வரல அப்படின்னு. எங்க தம்பி? ஆ நேற்றுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டம் போட்டுருந்தா பரவாயில்லையா இருக்கும். நல்லா கயிறை இழுத்து சொர சொர சொரன்னு சுத்தியில அந்த பாறை உடச்சவங்க யாட்டம் ஆகி போச்சு அதுக்குள்ளார. அப்புறமேட்டு என்ன போய் போடுறோம்?
நான் எங்கள் என் டீம் தான் ஜெயிச்சிச்சு தெரியுமா அப்பயும்.
ஜெயிச்சிருச்சா? சந்தோஷம்.
ம், நாங்கள் ஒழுங்கா இருந்திருந்தா பரவாயில்ல. நான்
காயெல்லாம் போட்டோமா, இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம், வேகட்டும். அதுக்கப்புறம் பேசிக்கலாம் நம்ம. காய் வேகட்டும். ஆ இப்போ சொல்லு தம்பி.
கவுருளுக்க நானும் கார்த்தின்னு ஒருத்தன் குண்டா, கார்த்தி குண்டா நல்லா சாப்பிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பானா.
ம் ம்.
அவன் என்ன பண்ணிட்டோன்னா அவன் உடம்பு சுற்றி கவுரு கட்டி விட்டோம்.
ஐயோ.
அப்புறம் அது பார்த்து அவுத்துட்டோம்.
ஆ
அது உடம்பு இருக்கிருன்ட்டு அவுத்துட்டு கையில பிடிச்சிட்டு இருந்தேன்.
ஆ
நான் தான் கடைசியாக பிடிச்சிட்டு இருந்தேன் கவுரை.
ஆ
எப்படின்னா ஃபர்ஸ்ட் இழுக்கும் போது கவுரை பிடிச்சிக்கணும்.
ஆ ஆ
3 2 1ன்னு சொன்ன உடனே நானும் அவனும் கீழே டக்குன்னு படுத்து இழுத்துறதா, படுத்து இழுத்த உடனே டக்குன்னு அவங்க லூஸ் வந்துருமா, நாங்க டக்குன்னு திருப்பி லூஸ் விட்டு திருப்பி இப்படி உட்காந்து இழுக்கிறது.
உழுது. ஆ ஆ
கால் குமிய முடியல, கால் வலிக்குது.
ஆஹா, கை கட்டு பார்க்கலாம். நல்லா இதாகிடுச்சா? லூசு வந்து போய்க்குதுடா இப்போ கூட. ஏன்டா பையன் அப்படி பண்ணுற?
எத்தனை 5-6 மேட்ச் ஆச்சு. 5-6 மேட்சுமே நாங்கள் தான் ஜெயிச்சோம்.
ஆ சரி, ஓகே. இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. காய் வந்ததுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் போட்டுக்கலாம்.
என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டா முட்டையை உடச்சி ஊற்றிங்க, அப்புறம் முட்டையை கலக்கிட்டு அப்புறம் சப்பாத்தி போட்டு முடிஞ்சுது.
ம் ம் ம். ஆமாண்டா.
சூப்பரா. அசாத முட்டை அப்படியே இருக்கட்டும், உடனே கலக்கக்கூடாது, அப்புறமேட்டு இதாகி போயிடும்.
வேகம்
அங்கே சப்பாத்தி உனக்கு சுட்டுறேன்.
நம்ம ஊற்றின 2 முட்டைங்களும் அப்படியே நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது நல்லா கிளறி கொடுத்துட வேண்டியது தான். நல்லா கிளறினதுக்கு அப்புறமேட்டு நம்ம கட் பண்ணி பரட்டி வச்சுருக்கோம் இல்லையா சப்பாத்தி, அதையும் அதை கூட போட்டு அதையும் நல்லா கிளறி கொடுத்தோமாக்கா சூப்பராக வந்துடும். ஆனால் நம்ம இது கூட குழம்பு இருந்தால், தக்காளி குழம்பு இருக்கு இல்லைங்களா, குருமா, அது இருந்து ஊற்றினாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கிட்ட காலைல தக்காளி குருமாலாம் வைக்காதனால இதோடய அப்படியே போட்டு கிளறியாச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியது தான்.
இதுதானே அதோட நல்லா இருக்குதா?
இல்லை சொன்னா இப்படி உடனே அதோட நல்லா இருக்குன்னு சொல்லு. அது
ஆமாண்டா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. முட்டையை பார்க்கும் போதே ஆசையாக இருக்குது. வா வா சீக்கிரமா உனக்கு 2 தோசை சப்பாத்தி சுட்டுறேன். ஓடி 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 ஓடி. இதே மாதிரியே நீங்களுமே வீட்டில் இதை வந்து நம்ம லஞ்சுக்கு செஞ்சு கொடுக்கலாம். முட்டை சாப்பிட்ற குழந்தைங்களா இருந்தால் காலை டிஃபனுக்கு நம்ம காலையில் செஞ்சு கொடுத்தலாம், இல்லை லஞ்சுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் இது ஈஸியான ஒரு மெத்தட் இல்லைங்களா, அதனால இது மாதிரி ஒரு ட்ரிப் செய்யுங்க. நிறைய பேருக்கு
என்ன மாதிரி முட்டை சாப்பிடாதவங்க இருந்தீங்கன்னா முட்டை போடாமல் அப்படியே சப்பாத்தி போட்டு வணக்கிருங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது நிறைய பேர் நூடுல்ஸ் சப்பாத்தின்னு செய்கிறாங்க, அந்த நூடுல்ஸ் கட் பண்ணி. எனக்கு என்னமோ இது வந்து இந்த சப்பாத்தி ரொம்ப பிடிச்சிருக்குது. ஓகே ஓகே, சாப்பிட்டுட்டு அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
ம்.
பாக்குது.
ஓஹோ, போடுவான்னு தான் பார்க்குதா?
போலாம். சரி வா.
அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க, மறக்காம எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.